Tamil Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நவ்யா. வாங்க இன்றைய முக்கிய செய்திகளை பார்ப்போம். பங்கு சந்தை வர்த்தகத்தில் சர்ச்சைகளுக்கு பெயர் போன கெளதம் Adani குடும்பத்தினுடைய வருமானமானது 95% அதிகரித்துள்ளது. ஹூருன் இந்தியா வெளியிட்ட ரிச் லிஸ்ட் 2024 அறிக்கையில் 2023 ரூபாய் 5.96 லட்சம் கோடியாக இருந்த நிகர மதிப்பு ரூபாய் 11.6 லட்சம் கோடியாக எட்டியுள்ளது. துறைமுகங்கள் 98%, Adani energy, Adani gas, Adani transmission and power நிறுவனங்களின் சந்தை மதிப்பு 78% உயர்ந்துள்ளது என கூறப்படுகின்றது. தவெகவில் உறுப்பினர் சேர்க்கை பணியானது மிகவும் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதற்காக கட்சி மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகளுக்கு தலைமையிலிடமிருந்து அவசர உத்தரவானது பறந்துள்ளது. அதில் மாவட்ட வாரியாக அதிக உறுப்பினர்களை சேர்ப்பவர்களுக்கு விக்கிரவாண்டியில நடக்க இருக்கின்ற முதல் மாநாட்டில் விஜய் அவர்கள் பரிசளிப்பார் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதனையடுத்து உறுப்பினர் சேர்க்கையை அதிகரிக்க அக்கட்சியினர் மும்முரமாக செயல்பட்டு வருகின்றனர். ரேஷன் கடைகளில் ஆவின் பொருட்களை விற்க நடவடிக்கை எடுத்து வருவதாக அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் தெரிவித்துள்ளார். பால் தவிர்த்து பிற பால் பொருட்களை விற்க நடவடிக்கை எடுப்பதாக கூறிய அவர், இதனால் ஆவின் சில்லறை வியாபாரம் எந்த வகையிலும் கெடாது என்றும், மேலும் இது ஒரு கூடுதல் வியாபாரம் தான் என்றும் கூறியுள்ளார். இதனால் வீட்டிற்கு தேவையான நெய், இனிப்புகள் போன்றவை இனிமேல் ரேஷன் கடைகளிலே கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பானது மக்களிடையே எழுந்துள்ளது. அண்ணாமலை போன்ற படித்த இளைஞர்கள் அரசியல் களத்துல ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும் என துரை வைகோ அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். ஜனநாயக முறையில் கொள்கை ரீதியிலான தாக்குதல்கள் இருக்கலாம், ஆனால் அந்த தாக்குதல்கள் தனிப்பட்ட முறையில் இருக்கக்கூடாது என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் இந்த மாதிரியான செயல்கள் அவருக்கும் பாஜகவுக்கும் நல்லது அல்ல எனவும் கூறியுள்ளார். அரசியல் களத்துல தற்போது எடப்பாடி பழனிசாமி மற்றும் அண்ணாமலை இடையே மோதல்களானது நிலவுவது குறிப்பிடத்தக்கது. மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணி எப்போது முடியும் என மத்திய அரசிடம் ஹைகோர்ட் கிளை கேள்வி எழுப்பியுள்ளது. கட்டுமான பணி மீண்டும் மீண்டும் தொடர்ந்து தாமதமாகிக் கொண்டே இருந்தால் கடுமையான நடவடிக்கையானது எடுக்கப்படும் என்றும் உத்தரவானது பிறப்பிக்கப்படும் என்றும் எச்சரித்துள்ளார்கள் நீதிபதிகள். கொரோனா தொற்று காலத்தால் தான் இந்த பணியானது தாமதமாகிவிட்டது என மத்திய அரசு தரப்பு பதில் கூற, இதற்கு ஹைகோர்ட் கிளை என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, 2022 கொரோனாவானது முடிந்து விட்டது, இதனை வந்துட்டு இதற்கு காரணமாக சொல்லாதீர்கள் என்றும் கூறியிருக்கிறார்கள். மேலும் சுகாதார செயலர் அறிக்கை தாக்கல் செய்ய உத்தரவிட்டுள்ளனர்.
தமிழகத்தில் 12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்கள் 40% பேர் வந்துட்டு கல்லூரியில சேரவில்லை என்ற அதிர்ச்சியை அளிக்கின்ற தகவலானது தற்போது வெளியாகியுள்ளது. பள்ளியில் சேரும்போது வழங்கப்படுகின்ற எமிஸ் எண்ணானது கல்லூரியில சேரும்போது யுமிஸ் எண்ணாக மாற்றப்படும். அதை ஆய்வு செய்ததில் 2022-23 12ஆம் வகுப்பு முடித்த 3,97,809 மாணவர்களில் 2,39,270 பேர் வந்துட்டு உயர்கல்வியில இணைந்திருக்கிறாங்க. 1,13,099 பேர் சேரவில்லை என கல்வித்துறை அதிகாரி தெரிவித்துள்ளார். தமிழ் நடிகைகள் பாலியல் குற்றச்சாட்டு குறித்து விசாரிக்க 3 நாட்கள்ல குழுவானது அமைக்கப்படும் என நடிகர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் விஷால் அவர்கள் தெரிவித்துள்ளார். கேரளாவில் நடிகைகள் தெரிவித்த குற்றச்சாட்டு குறித்து விசாரித்து ஹேமா கமிட்டி அறிக்கையானதை அளித்தது. இதனால் மலையாள திரையுலகில் மிகப்பெரிய பரபரப்பானது நிலவியது. இது குறித்த கேள்விக்கு விஷால் அவர்கள் தமிழ்நாட்டிலும் 10 பேர் குழு அமைக்கப்படும், அதில் புகாரை வந்துட்டு அளிக்கலாம் என்றும் கூறியுள்ளார். திண்டிவனம் அருகே தைலாபுரம் தோட்டத்துல செய்தியாளர்களை சந்தித்த பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் தமிழகத்துக்கு வந்த தொழில் முதலீடுகளை வெள்ளை அறிக்கையாக வெளியிடுவது மரபு இல்லை என்று கூறுகின்ற முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடந்த அதிமுக ஆட்சியில் வெள்ளை அறிக்கை கோரியது எப்படி என்ற கேள்வியை எழுப்பியுள்ளார். மலையாள திரைத்துறையில் நடந்திருப்பது மிகப்பெரிய தவறு என்றும் அது மிகப்பெரிய வேதனை அளிக்கிறது என்றும் நடிகர் விஷால் அவர்கள் கருத்து கூறியுள்ளார். நடிகைகளிடம் தவறாக நடந்து கொண்ட அனைவருக்குமே தண்டனையானது தர வேண்டும் என்று வலியுறுத்திய அவர், யாராவது இனிமேல் தவறாக நடந்து கொண்டால் அந்த பெண்மணி தவறாக நடந்து கொண்டவரை செருப்பால் அடிக்க வேண்டும் என்று கூறிய அவர், மேலும் பாலியல் தொல்லைகளில் இருந்து விடுபட பெண்கள் மிகவும் உஷாராக இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். சீமான் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று SC/ST ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. சண்டாளன் என்ற வார்த்தையை அவர் ஏற்கனவே உபயோகித்ததால் அவர் மேல் புகாரானது எழுந்தது. அதனால் மன்னிப்பு கேட்ட அவர் தற்போது மீண்டும் அந்த வார்த்தையை பயன்படுத்தியதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரிக்க உத்தரவிட்டுள்ளதால் அவர் கைதாக வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் இது மாதிரியான அரசியல் தகவல்களையும் செய்திகளையும் தெரிந்து கொள்ள தமிழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி.